الحمد لله. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين. الصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد، فبعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون. وقال النبي صلى الله عليه وسلم: لا يأتي عليكم زمان إلا الذي بعده أشر منه، أو كما قال عليه الصلاة والسلام. புகழும் புகழ்ச்சியும் தூணின்றி வானமைத்து துன்பமே இல்லா சுவனம் அமைத்த எல்லாம் வல்ல அல்லாஹுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத்தும் சலாமும் நற்குணத்தின் நாயகம் நானிலத்தின் தாயகம் நமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களுடைய அடிச்சுவடுகளை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், இறைநேசர்கள், வலிமார்கள், குறிப்பாக இங்கு வீற்றிருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாகுக. இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தினை இவ்விழாவை தலைமையேற்று நடாத்தி கொண்டிருக்கும் தலைவர் அவர்களுக்கும் இச்சிறப்புமிகு கருத்தரங்கத்தின் நடுவர் அவர்களுக்கும் சிறப்பான முறையில இங்கு வாழ்த்துறைகளை வழங்கிய உலமா பெருமக்களுக்கும் சங்கைமிகு உலமாக்களுக்கும் இங்கு வருகை தந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தினை சமர்ப்பணம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, ஆங்கிலத்தில் ஒரு பழமொழி சொல்லுவார்கள், Youth is the backbone of our country. இளைஞர்கள் இந்நாட்டிற்கு முதுகெலும்புகள் என்பார்கள். கட்டிடத்திற்கு அஸ்திவாரம் அவசியம் என்பது போல, மனிதன் வாழ்வதற்கு உயிர் முக்கியம் என்பது போல, ஒரு சமூகத்திற்கு ஒரு சமூகத்தின் எழுச்சிக்கும் வளர்ச்சிக்கும் இளைஞர்களின் பங்களிப்பும் அவசியமான ஒன்றாக இருக்கிறது. தடம்பதிக்க வேண்டிய இளைஞர்கள் தடம் புரளுவது எதனால்? போதையினாலே, சுற்றுச்சூழலினாலே என்று இரண்டு இளம் சிங்கங்கள் கர்ஜித்து அமர்ந்திருக்கிறார்கள். சமூக வலைத்தளங்களினாலே என்ற தலைப்பில் நான் உங்களுக்கு முன்னால் பேசுவதற்கு நிறுத்தப்பட்டிருக்கிறேன். நடுவர் அவர்களே, நமது நாட்டில் 146 கோடி மக்கள் தொகை கொண்டிருக்கிறார்கள். அதிலே சுமார் 135 கோடி மக்கள் செல்போன் பயன்படுத்துகிறார்கள். அதில் 125 கோடி ஸ்மார்ட் போன்ஸ் பயன்படுத்துகிறார்கள். இந்த ஸ்மார்ட் போன் பயன்படுத்தக்கூடிய அனைவரும் தங்களை சமூக வலைத்தளங்களில் இணைத்துக் கொள்கிறார்கள். நலனுக்காகவும் நலவுகளுக்காகவும் தகவல் பரிமாற்றத்திற்காகவும் அவர்கள் தங்களை இணைத்துக் கொள்கிறார்கள். சமீபத்தில் டைம்ஸ் ஆஃப் இந்தியா ஒரு சர்வே சொல்லுகிறது, சமூக வலைத்தளங்களில் அதிகமாக இருப்பவர்கள் 86% இளைஞர்கள் தான் என்று டைம்ஸ் ஆஃப் இந்தியா ஒரு சர்வே சொல்லுகிறது. சமூக வலைத்தளங்களில் இருக்கக்கூடிய இந்த இளைஞர்கள் அந்த சமூக வலைத்தளங்களை எவ்வாறு பயன்படுத்துகிறார்கள் என்றும் இப்பொழுதுள்ள சில மீடியாக்கள் வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கிறது. அதாவது அதிகமான வெப்சைட்டுகளை இப்பொழுதுள்ள இளைஞர்கள் பயன்படுத்துகிறார்கள். அந்த வெப்சைட்டுகள் அனைத்தும் ஆபாசங்கள் நிறைந்தது என்று சமீபத்திய வலைதளங்களை சொல்லியிருக்கிறது. சமூக வலைதளங்களை எவ்வாறு கையாள வேண்டும் என்று தெரியாமல் தங்களை அதில் இணைத்து கொண்டு ஆபாசங்களும் அசிங்கங்களும் நிறைந்திருக்கக்கூடிய அதிலே தங்களை அவர்கள் முழு நேரம் ஈடுபடுத்துகிறார்கள். நீங்கள் கூகுளில் சென்று சர்ச் செய்து பார்த்தால் how many teenagers அதாவது எத்தனை இளைஞர்கள் எவ்வளவு மணி நேரம் இதை பயன்படுத்துகிறார்கள் என்று கூகுளிலே சர்ச் செய்து பார்த்தால் அந்த கூகுள் மிக அழகாக சொல்லுகிறது, சுமார் 9 மணி நேரம், ஒரு நாளில் 24 மணி நேரத்தில் 9 மணி நேரம் சமூக வலைத்தளங்களில் தங்களை இளைஞர்கள் ஈடுபடுத்திக் கொள்கிறார்கள் என்று கூகுள் மிக அழகாக சொல்லுகிறது. சமூக வலைத்தளங்களுடைய டிஸ்அட்வான்டேஜஸ் அப்படின்னு போட்டு பார்த்தா, இந்த சமூக வலைத்தளங்கள்னால என்னென்ன கெடுதிகள் ஏற்படுகிறது என்று போட்டு பார்த்தால், அல்லாஹ் அக்பர், அது சொல்லுகிறது சோசியல் மீடியா டிஸ்அட்வான்டேஜஸ் அப்படின்னு சொல்லி மென்டல் ஹெல்த் இஷ்யூஸ், Mental health issues, sleep deprivation, increased sedentary behavior, hacking, online scams and fraud, spread of misinformation. அதாவது மனநோய்க்கு பாதிக்கப்படுகிறான், தூக்கமின்மையில் பாதிக்கப்படுகிறான், அவனுடைய அசைவுகள், அவனுடைய ஒவ்வொரு விஷயங்களும் தடை செய்யப்படுகிறது, ஹேக் செய்யப்படுகிறது, ஆன்லைன் மூலமாக சில திருட்டுகள் நடைபெறுகிறது, தவறான தகவல்கள் பரிமாறப்படுகிறது. நிறைய சமூக வலைத்தளங்கள் இருந்த போதும் இன்னைக்கு டாப் மோஸ்ட்ல இருக்கக்கூடிய சில சமூக வலைத்தளங்கள், அதுல முதலாவது பேஸ்புக், ரெண்டாவது இன்ஸ்டாகிராம், மூணாவது வாட்ஸ்அப், நாலாவது மைஸ்பேஸ், அஞ்சாவது லிங்க்டின், ஆறாவது பின்ட்ரெஸ்ட், ஏழாவது ஸ்னாப்சாட், எட்டாவது வைபர், ஒன்பதாவது ட்விட்டர், 10வது கிளப் ஹவுஸ், 11வது தான் கூகுள். பசங்களா சிரிக்கிறாங்க, எல்லாம் இருக்கிறீங்களா? நல்லா காப்பாரு. 11வது தான் கூகுளை கொண்டு வர்றது. அந்த கூகுளே கிட்டத்தட்ட இந்த பேஸ்புக், இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப் இதுல நம்முடைய இளைஞர்கள் மூழ்கி கிடக்கிறார்கள். தங்களை ட்ரெண்ட் ஆகி கொள்வதற்காக வேண்டி அவர்கள் படும் பாடு, எப்படியாவது ட்ரெண்ட் ஆயிடணும். இன்னைக்கு எப்படி இருந்தாலும் ட்ரெண்ட் ஆயிடலாம், இன்னைக்கு எப்படி இருந்தாலும் ட்ரெண்ட் ஆயிடலாம். அப்படியே ரொம்ப நாள் பாத்ரூம் போவாம லைட்டா முக்கி ஏங்க அப்படின்னு சொன்னாலே இன்னைக்கு ட்ரெண்ட் ஆயிடலாம். அப்படிதானப்பா? ஏங்கன்னு சொன்னாலே இன்னைக்கு ட்ரெண்ட் ஆயிடலாம். அப்படிப்பட்ட ஒரு மோசமான சூழ்நிலையில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா யஅதி அலைக்கும் ஜமானுன் இல்லல்லதி பஅதுஹு அஷர்ரு மின்ஹு. அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், இனிமேல் உங்களுக்கு வரும் எந்த காலமும் முந்தைய காலத்தை விட மோசமாக இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஹதீஸ் இது. இனிமேல் உங்களுக்கு வரும் எந்த காலமும் முந்தைய காலத்தை விட மோசமாக இருக்கும். ஆமா தானே? ஒரு 10 வருஷம் 20 வருஷம் பிஃபோர் போய் பாருங்க, நம்ம நன்னா நன்னி பெரியத்தா இவங்க கிட்ட எல்லாம் இப்படிப்பட்ட சமூக வலைதளங்கள் இருந்துச்சான்னு தெரியாது. சமூக வலைதளங்கள் இருந்துச்சான்னு தெரியல. இப்ப கண்ணிமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அவங்களெல்லாம் அவுலியான்னு சொல்லிடலாம், அவுலியான்னு சொல்லிடலாம். ஆனா இன்னைக்கு இந்த சமூக வலைத்தளங்களில் மூழ்கி கொண்டு இந்த இளைஞர்கள் படும் பாடு, மூழ்கியதின் காரணமாக அவர்கள் தடம் புரள்வது எவ்வளவு ஒரு மோசத்தில் சென்று கொண்டிருக்கிறது என்றால், இந்த பேஸ்புக்னால ஒரு 10வது படிக்கக்கூடிய ஒரு பையனும் 45 வயது கொண்ட ஒரு பெண்ணும் பேஸ்புக்ல காதலிக்கிறாங்க. தாய்மார்கள் மன்னிக்கணும், இந்த வார்த்தைகள்லாம் சொல்றதுக்கு ஒரு முக்கியமான ஒரு இக்கட்டான நிலைமையில இருக்கிறனால சொல்றோம்.
ஒரு 10வது படிக்கக்கூடிய பையனும் 45 வயது ஒரு பெண்ணும் காதலிக்கிறாங்க. ஆபாச வார்த்தைகளை அதில் பகிர்ந்து கொள்கிறார்கள். இருவரும் இறுதியில் சந்தித்துக் கொள்ளலாம் என்ற சூழ்நிலைக்கு வரும் பொழுது ஒரு இடம் முடிவு செய்து இருவரும் சந்திக்கிறார்கள். 10வது படிக்கக்கூடியவன் மகன், 45 வயது கொண்டவர் தாய். ஒரு தாயும் மகனும் பேஸ்புக்கிலே காதலித்து ஆபாச வார்த்தைகளை பேசிக்கொண்டு இறுதியில் தங்களை சந்தித்துக் கொள்ளும் பொழுது வெட்கப்படுகிறார்கள். சமூக வலைதளம் எங்கு கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறது பாருங்கள். ஒரு வாட்ஸ்அப் நீங்க நினைக்கலாம், ஒரு சலாம் சொல்லிக்கலாம், சலவாத்து ஓதிக்கலாம், ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கலாம் வாட்ஸ்அப்ல அப்படின்னு நினைக்கலாம். வாட்ஸ்அப்னால இன்னைக்கு எவ்வளவு நடக்குது தெரியுமா? ஏதாவது ஒரு மௌத்து செய்திய தேதி மாத்தி பதிவு செஞ்சுட்டா நம்ம மாட்டணும். இல்ல ஏதாவது ஒரு தகவலை தேதி போடாம நாம பதிவு செஞ்சுட்டா என்ன ஆகுது, நாம மாட்டணும். ஒரு ஸ்கூல் பையன் காணாம போயிடுறான். ஒரு ஸ்கூல் பையன் காணாம போயிடுறான். அவனை காணவில்லைன்னு ஒரு போட்டோ போட்டு என்ன செய்யறாங்க, வாட்ஸ்அப்ல அழுத்தி விடுறாங்க. அது தமிழ்நாடு என்ன எங்கெங்கயோ போகுது. அன்னைக்கு சாயந்தரமே புள்ள கிடைச்சிடுறான். ஒரு வாரம் கழிச்சு அவன் ஸ்கூலுக்கு போறான். திடீர்னு ஒரு 4 பேர் வீட்டுக்கு கூப்பிட்டு வராங்க. எங்க புள்ளைய காணோன்னு போட்டீங்களே, இதை கண்டுபிடிச்சிட்டோங்க. எங்க அன்னைக்கு சாயந்தரமே அவன் கிடைச்சிட்டாங்க அப்படின்னு. திரும்பி ஒரு 10 நாள் போது பையனை மார்க்கெட் கூட்டு போறாங்க. அவன் ஏதோ உள்ள சாமான் வாங்க போனா கடைக்காரர் தூக்கிட்டு வராரு. புள்ளிய காணோன்னு போட்டீங்களே, இதோ கிடைச்சிட்டான் பாருங்க. சமூக வலைத்தளங்களில் குறிப்பாக இந்த வாட்ஸ்அப்புகளில் தேதியை பதிவிடாமல் ஏதாவது ஒரு தகவலை போட்டா நாம மாட்டணும். அப்ப கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்ப இருக்கக்கூடிய சமூக வலைதளங்கள் மனித இளைஞர்களை தடம்புரள செய்கிறது. இன்னைக்கு இந்த சமூக வலைதளத்தின் மூலமாக என்ன செய்யறான் பாருங்க, அவனுடைய தூக்கம் கெட்டு போகுது. 12 மணிக்கு மேலதான் அவனுக்கு பொழுது விடியுது. ஒவ்வொரு இளைஞனுக்கும் 12 மணிக்கு மேலதான் பொழுது விடியுது. ஃபஜர் வரைக்கும் முழிச்சிட்டு இருக்கா. ஒவ்வொரு பெட்ஷீட் போர்வைக்குள்ள லைட் எரியுது. எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இந்த சமுதாயம் இருந்து கொண்டிருக்குது பாருங்க. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இரவு நேரங்களில் இஷாவுக்கு முன்னாடி நீங்க தூங்காதீங்க. இஷாவுக்கு முன்னாடி தூங்குவதையும் இஷாவிற்கு பின்னாடி வீண் பேச்சு பேசுவதையும் ரசூலுல்லாஹ் தடுத்து இருக்கிறாங்க. இன்றைய இளைஞர் சமுதாயம் இஷாவுக்கு பின்னாடிதான் வீணான காரியங்களில் ஈடுபடுகிறது. எவ்வளவு ஒரு மோசமான சூழ்நிலை. அது மட்டுமல்ல, ஒரு வாட்ஸ்அப்பில் ஏற்பட்ட ஒரு அசோக் நகர்ல ஒரு சம்பவம். இந்த சம்பவத்தை சொல்லி முடிச்சுக்கிறேன். அசோக் நகர்ல ஒரு மருத்துவர் 17 வெட்டுகளுடன் கொலை செய்யப்பட்டார். உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும். அந்த கொலைக்கு குற்ற பின்னணி என்னன்னு பார்த்தா, ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி 12th முடிச்ச ஒரு பெண்ணை காலேஜில் சேர்க்கிறாங்க. அந்த தந்தையும் ரொம்ப கஷ்டமானவர். அவர் சொல்றாரு, பஸ்ல போனா பிள்ளைக்கு ரொம்ப இடைஞ்சலா இருக்கும், இடையூறா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆட்டோ புக் பண்ணி அந்த ஆட்டோக்காரனுடைய போன் நம்பர் கூட கொடுக்காம அந்த ஆட்டோக்காரனுக்கு நீ மெசேஜ் பண்ணா அவர் வந்துருவாருமா அப்படின்னு ஒரு தர்த்தீபு செஞ்சு கொடுக்கிறார். ஒவ்வொரு நாளும் கழிது. ஒரு நாள் அந்த அம்மா ஆட்டோக்காரனுக்கு மெசேஜ் பண்ணி வந்துருங்கன்னு சொல்லும் போது அந்த ஆட்டோக்காரனுடைய நண்பர்கள் பக்கத்துல இருக்கிறாங்க. அந்த நண்பர்கள் என்ன இது, இந்த காலேஜ் பொண்ணு எனக்கு மெசேஜ் பண்ணுப்பா, நான் போய் கூட்டிட்டு வருவேன். அடுத்த நாள் அந்த நண்பர்கள் அவனுடைய போனை எடுத்து அவங்க மெசேஜ் பண்றாங்க, you are so sweet அப்படின்னு, நீ ரொம்ப அழகா இருக்க அப்படின்னு மெசேஜ் பண்றாங்க. அந்த பொண்ணு பாக்குது, அப்படியே ஸ்மைல் பண்ணிட்டு போயிடுது. அழகா இருக்குன்னு சொன்னா இன்னைக்கு யாரா இருந்தாலும் ஒரு இது வரதானே செய்யும். அடுத்த நாள் அதே மாதிரி அந்த மிஸ்யூஸ் பண்ணி அந்த ஆட்டோக்காரன்ல இருந்து இன்னொருத்த மெசேஜ் பண்றா, your dress is very nice, உன் ட்ரெஸ் கோட் ரொம்ப சூப்பரா இருக்குன்னு. அந்த அம்மா ஏதோ ஒரு மாதிரி ஆகுச்சு. இப்படியே நாள் நகர நகர இருவரும் மெசேஜின் மூலமாக சேட் செய்கிறார்கள். இருவருக்கும் காதல் ஏற்படுகிறது. இறுதியா ஒரு நாள் அவன் சொல்றான், இன்னைக்கு நைட் எனக்கு நீ ஒரு உதவி செய்யணும், அப்பதான் நீ என்னுடைய உண்மையான காதலி அப்படின்னு சொல்றான். என்ன உதவி செய்யணும்? அவன் சொல்றான், இந்த நம்பர், இந்த வீடு எங்க இருக்கு, இந்த நம்பர் எங்க இருக்கு, இவருடைய கார் நம்பர் என்ன, இவர் எப்ப வெளியில வருவாரு, எப்ப போவாருன்ற தகவல் எனக்கு வேணும்னு சொல்றான். அந்த பொண்ணு என்ன செய்து, இவன் மேல் இருக்கக்கூடிய காதல் மயக்கத்தில் அவனுடைய டீடைல்ஸ் எல்லாம் கலெக்ட் செய்து மெசேஜ் அனுப்புது. அடுத்த நாள் காலை 7 மணி அளவில் அசோக் நகர்ல எந்த டீட்டெயில் இந்த பொண்ணு அனுப்புச்சோ அந்த மருத்துவர் கொலை செய்யப்பட்டு கிடக்கிறார். கடைசியில சைபர் கிரைம் விசாரிச்சு பார்த்து என்ன குற்றவாளியை பிடிச்சிட்டாங்க. அவனுடைய மொபைலை பார்த்தா அந்த மொபைல்ல இந்த பெண் சாட் செய்தது இருக்கு, எல்லா டீட்டெயில் கொடுத்தது இருக்கு. இறுதியாக சில போலீஸ்காரங்க எல்லாம் போய் என்ன செஞ்சாங்க அப்படின்னா, வாங்க சொல்றாங்க,
முடிச்சிடுறீங்களா? ஒரு நிமிஷம் சத்தம் போட்டேன்.
இறுதியாக அந்த காவல்துறையினர்கள் போய் விசாரிச்சு பார்த்த போது இந்த பொண்ணு தான் எல்லாம் டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. அப்ப காவல்துறையினர் சொல்றாங்க, நீ 12th முடிச்சு இப்பதான் காலேஜ் போற, அதனால உங்களை நான் விட்டுடுறோம், நீ ஒரு வாக்குமூலம் எழுதி கொடு அப்படின்னு சொல்லும் போது அந்த பெண் சொல்லுது, அவன் இல்லாமல் நான் இல்லை, எது இருந்தாலும் அவன் கூட தான் இருப்பேன். இறுதியாக காவல்துறையினர் அவனுக்கு ஆயுள் தண்டனை கொடுத்துட்டு இந்த பெண்ணுக்கு 10 ஆண்டு கடுங்காவல் தண்டனை கொடுத்து அந்த பெண்ணை என்ன செஞ்சாங்கன்னா புழல் சிறையில அடிச்சிருக்கிறான். ஒரு சமூக வலைத்தளம், ஒரு வாட்ஸ்அப் எங்க கொண்டு வந்து நிறுத்தி இருக்கு பாருங்களா. நம்முடைய கைகளை கொண்டு, கண்களை கொண்டு நம்ம இன்னைக்கு என்னென்ன பாவங்களை செய்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் சொல்றான் அல் குர்ஆன்ல, அல் யௌம நஹ்திமு அலா அஃவாஹிஹிம் வ துகல்லிமுனா ஐதீஹிம் வ தஷ்ஹது அர்ஜுலு பிமா கானு யக்ஸிபூன்.
அதாவது நீங்க செய்யக்கூடிய எல்லாத்தையும் நாம பதிவு செய்து வைத்திருக்கிறோம். ஒரு நாள்ல, கியாமத்துடைய நாள்ல உங்களுடைய வாய்க்கு நாம பூட்டு போட்டுடுவோம். நீ கண்ணை கொண்டு என்ன செஞ்ச, கையை கொண்டு என்ன செய்த, காலை கொண்டு என்ன செய்த, எல்லாத்தையும் நாம பதிவு செய்வோம். பதிவு செய்து நாளை உன்னுடைய அனைத்தும் சொல்லி காட்டப்படும் அல்லாஹ் சொல்றான். ஆகையால் கண்ணியமிக்க இளைஞர்களே, நாம ரொம்ப கவனமாக இருக்கணும். நம்முடைய யாரும் பார்க்கலையே நினைக்க கூடாது. எல்லா நிலையிலும் எல்லா திசையிலும் அல்லாஹ் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற எண்ணம் நமக்கு வர வேண்டும். நம்முடைய கைகள், நம்முடைய கண்கள் அனைத்தையும் நாம் பாதுகாப்பாக வைக்க வேண்டும். சமூக வலைத்தளங்களை தேவை. இப்ப கத்தி இருக்கு, அது சமையல்காரி இடத்துல போனா நல்ல உணவு கொடுக்கும், கொலைகாரன் கிட்ட போனா என்ன செய்யும்? அது மாதிரி சமூக வலைத்தளத்தை எப்படி பயன்படுத்த வேண்டுமோ அந்த நிலையில் நாம் பயன்படுத்தினால் நாம் நன்றாக இருப்போம். சமூக வலைதளங்களினால் தான் இளைஞர்கள் தடம் புரளுகிறார்கள் என்று ஆணித்தரமாக சொல்லிக் கொண்டு அந்த சமூக வலைதளங்களில் இளைஞர்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்ற ஒரு உபதேசத்தையும் செய்து கொண்டு என்னுடைய உரையை முடிக்கின்றேன். வாய்ப்பு கொடுத்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
இன்ஷா அல்லாஹ். இன்ஷா அல்லாஹ் இப்பொழுது பாங்கு சொல்லப்படும்.